भाइयों और बहनों, मेरा नाम राहुल सावरकर नहीं है, मेरा नाम राहुल गांधी है। मेरा नाम राहुल गांधी है।
You will never, ever in your entire life rule over the people. It cannot be done.
அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் புந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு.
காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் உறுதிமிக்க இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள காரணம் என்ன என்பதை விளக்குகிறது இந்த ஆவணப்படம்.
தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ?
நமது இந்திய துணைக்கண்டத்தில் வியாபாரம் செய்ய வந்த வெள்ளையர்கள் 1700களில் தொடங்கி 1947ஆம் ஆண்டு வரை நம்மை ஆட்சி செய்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் நம் மக்களிடமிருந்த கல்லாமை, அறியாமை, சாதிய பாகுபாடு, பெண்ணடிமை, மூட நம்பிக்கைகள் ஆகியவற்றில் மூழ்கி போயிருந்த நம் மன்னர்களையும் மக்களையும் சுலபமாக தங்கள் சதிவலையில் சிக்க வைத்தார்கள். பிரித்தாளும் சூழ்ச்சி, நயவஞ்சகம், ஆயுதபலம் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்திய துணைக்கண்டத்தின் பெரும்பான்மை நிலப்பரப்பை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நமது செல்வ வளங்களை சுரண்டத் தொடங்கினார்கள். ஆங்கிலேயரின் மனிதாபிமானமற்ற தொழில் முறையால் நம் பாரம்பரிய நெசவு தொழில் அழிந்தது. உணவுப் பயிர்களை புறக்கணித்து பணப்பயிர்களை மட்டுமே இவர்களால் பயிரிடப்பட்டதால் இந்திய விவசாயம் நிலை குலைந்தது. அளவுக்கு அதிகமான வரிகள் விதிக்கப்பட்டன. செயற்கை பஞ்சங்கள் ஏற்படுத்தப்பட்டன. மீளா வறுமைக்கு தள்ளப்பட்ட மக்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்தார்கள். ஆப்சென்டி லேண்ட்லார்டிசம் என்ற நிலையில் இந்திய ஜமீன்தார்கள் பரங்கியர்களுக்கு இடைத்தரகர்களாக மாறினார்கள். கங்கை நதியின் நீர் தேம்ஸ் நதியில் கொட்டப்படுவது போல இந்தியாவில் முதலீடுகள் செய்து இங்கிலாந்தை அவர்கள் செழிப்பாக்கிக் கொண்டார்கள். ஏழ்மையும் வறுமையும் நம்மை கவ்வியது. ஒட்டுமொத்த நாடும் வெள்ளைக்காரர்களுக்கு அடிமையானது.